வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிற்றம்பநாடிகள் அருளிச் செய்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் அகவல் காப்புச் செய்யுள். நந்து ஊர் அலைவாயில் நண்ணி உலகேத்த ஒளிர் செந்தூர் திரு அகவல் செப்புவேன். இந்து ஊரும் செஞ்சடையான் யானைச் சிரமுடையான் அன்பிலிகள் நெஞ்சு அடையான் பாதம் நினைந்து. இந்த காப்புச் செய்யுளிலே நம்முடைய நூலாசிரியர் சிவபெருமான் வேறு சுப்பிரமணிய சுவாமி வேறு என்று சொல்ல முடியாது, அப்படி சொல்லுவது குற்றம் என்பதனை நிரூபணம் செய்கின்றார். பொதுவாக எந்த நூலை தொடங்குகின்ற பொழுதும் விநாயகப் பெருமானை முன்னிறுத்தி காப்புச் செய்யுள் அமைப்பது மரபு. அந்த வகையிலே நந்து ஊர் அலை வாயில் திருச்செந்தூர் என்கின்ற திருத்தலம், அந்த கடலிலே ஊர்வனவாக இருக்கக்கூடிய நண்டுகளும் பல ஊர்வனவாக இருக்கக்கூடியவைகளும் ஊர்ந்து வருகின்றது. அப்படிப்பட்ட சிறப்புடைய அந்த அலை வாயில் திருச்செந்தூர் என்கின்ற திருத்தலத்தை பொருந்தி இருக்கக்கூடிய நன்னி உலகேத்த ஒளிர், உலக மக்களெல்லாம் வந்து வழிபாடு செய்யக்கூடிய திருத்தலமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலத்தில் ஒளிர் திருச்செந்தூர் திரு அகவல் செப்புவேன். இங்கே மிக்கு சிறப்புடையதாக இந்த திருத்தலத்தை பற்றிய திரு அகவல் என்கின்ற முறைமைப்படி இந்த நூலை செப்ப இருக்கின்றேன். இந்து ஊரும் செஞ்சடையான், சந்திரனை சூடியிருக்கக்கூடிய மாமதியை பிள்ளை பிறையை சூடியிருக்கக்கூடிய செஞ்சடையை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான், யானை சிரமுடையான், யானை தலையை கொண்ட விநாயகப் பெருமான், அன்பிலிகள் நெஞ்சு அடையான் பாதம் நினைந்து, அன்பு இல்லாதவர்களுடைய நெஞ்சில் இல்லாதவன், அதனை அடையாதவன், அதனை விரும்பாதவன், அவருடைய பாதத்தை நினைந்து போற்றுவோம் என்று இங்கு விநாயகப் பெருமானை குறிக்கின்ற சொல் யானை சிரமுடையான் என்பது மட்டுமே. ஆக விநாயகப் பெருமானை கூறுகின்ற பொழுது இந்து ஊரும் செஞ்சடையான் என்று கூறுகின்றார். ஆக விநாயகப் பெருமான் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல, முருகப்பெருமான் வேறு அல்ல, சிவபெருமான் வேறு அல்ல. எனவே இந்த கருத்தினை நமக்கு காப்பு செயலிலேயே சிற்றம்பல நாடிகள் பதிவு செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் பெருமானை வழிபாடு செய்வது என்பது அன்பான உள்ளம் மட்டுமே, அன்பான உள்ளத்தை மட்டுமே அவருடைய பாத மலரில் நாம் சமர்ப்பித்தல் வேண்டும் என்பதை அன்பு இலிகள் நெஞ்சு அடையான் பாதம் என்று எதிர்மறையாகவும், அன்பு இல்லாதவர்களுடைய நெஞ்சத்தை அவன் இருப்பிடமாக கொள்ள மாட்டான் என்று சொல்வதனாலேயே அன்புடைய நெஞ்சத்தை அவன் இருப்பிடமாக கொள்ளுகின்றான். அப்படிப்பட்ட அந்த பாதத்தை நினைந்து போற்றுவோமாக என்று இந்த காப்பு செயலிலே நமக்கு அமைக்கின்றார் ஆசிரியர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொடர்ந்து நாம் சுப்பிரமணியர் அகவலை இந்த பதிவில் காணலாம். கேட்டு மகிழுங்கள், பயன் பெறுங்கள். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.